ஸ்லோகம் நாற்பத்தி ஆறு, ராகம் நாககாந்தாரி. லலாட்டம் லாவண்ய द्युति विमलमाव दिदवयतो द्वदीयं தன்மன்யே மகுடகடிதோ சந்திரசகலோ விபர்யாச ந்யாசாதோ உபயமபி சம்பூய சமிதः சுதாலே பஷ்யூதிः பரிணமதி ராகா ஹிமகர. ஸ்லோகம் நாற்பத்தி ஆறு, ராகம் நாககாந்தாரி. லலாட்டம் லாவண்ய द्युति விமலமாவ திதவயதோ த்வதீயம் தன்மன்யே மகுடகடிதோ சந்திரசகலோ விபர்யாச ந்யாசாதோ உபயமபி சம்பூய சமிதः சுதாலே பஷ்யூதிः பரிணமதி ராகா ஹிமகர. ஸ்லோகம் நாற்பத்தி ஏழு, ராகம் ரீதிகௌளை. ப்ருவௌ புக்னே கிஞ்சித் புவனபய பங்கவ்யசனிதி த்வதீயே நேத்ராப்யாம் மதுகரருஷிभ्यां த்ருதகுணோ தனுர்மன்யே சௌயே தரகரகృహీతం ரதிபதேः பிரகோஷ்டே முஷ்டௌ ச சகயதி நிகூடாந்தரமுமே. ஸ்லோகம் நாற்பத்தி ஏழு, ராகம் ரீதிகௌளை. ப்ருவௌ புக்னே கிஞ்சித் புவனபய பங்கவ்யசனிதி த்வதீயே நேத்ராப்யாம் மதுகரருஷிभ्यां த்ருதகுணோ தனுர்மன்யே சௌயே தரகரகృహీతం ரதிபதேः பிரகோஷ்டே முஷ்டௌ ச சகயதி நிகூடாந்தரமுமே. ஸ்லோகம் நாற்பத்தி எட்டு, ராகம் காபி. அகசூதே சௌயம் தவநயனமர்க்காத்மகதயா த்ரியாமம் வாமம் தே ஸ்ருஜதி ரஜனே நாயகதயா तृतीया दे दृष्टि दरदलितहेमाम्बुजरुषिः समादत्ते सन्ध्या दिवसनिशयो अन्दरचरी। ஸ்லோகம் நாற்பத்தி எட்டு, ராகம் காபி. அகசூதே சௌயம் தவநயனமர்க்காத்மகதயா த்ரியாமம் வாமம் தே सृजति रजनी नायकतया तृतीया दे दृष्टि दरदलितहेमाम्बुजरुषिः समादत्ते सन्ध्या दिवसनिशयो अन्दरचरी। ஸ்லோகம் நாற்பத்தி ஒன்பது, ராகம் விஜயநாகரி. விசால கல்யாணி ஸ்புடருச்சி அயோத்யா குவலயைः கிருபாதாராதாரா கிமபி மதுரா போகவதிகா அவந்தி திருஷ்டிஸ்தே பகுணகர விஸ்தார விஜயா த்ருவம் தத்தன்னாம வியவஹரண யோக்யா விஜயதே. ஸ்லோகம் நாற்பத்தி ஒன்பது, ராகம் விஜயநாகரி. விசால கல்யாணி ஸ்புடருச்சி அயோத்யா குவலயைः கிருபாதாராதாரா கிமபி மதுரா போகவதிகா அவந்தி திருஷ்டிஸ்தே பகுணகர விஸ்தார விஜயா த்ருவம் தத்தன்னாம வியவஹரண யோக்யா விஜயதே. ஸ்லோகம் ஐம்பது, ராகம் பௌளி. கவீணாம் சந்தர்ப்பஸ்தபக மகரந்தைகரசிகம் கடாக்ஷவ்யாக்ஷேப भ्रमरकलभौ कर्णयुगलम् अमुञ्चन्तौ दृष्ट्वा दवनवरशाश्वात दरलौ असूया संसर्गातु अलिकनयनं किञ्चितरुणौ। ஸ்லோகம் ஐம்பது, ராகம் பௌளி. கவீணாம் சந்தர்ப்பஸ்தபக மகரந்தைகரசிகம் கடாக்ஷவ்யாக்ஷேப भ्रमरकलभौ कर्णयुगलम् अमुञ्चन्तौ दृष्ट्वा दवनवरशाश्वात दरलौ असूया संसर्गातु अलिकनयनं किञ्चितरुणौ।